குழந்தை தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்கு. சும்மா கேளுங்க, எங்கேப்பா வந்தேன்னு.
எங்க வந்திருக்கீங்க பாப்பா? நீங்க
சேரப்பக்கம்
சீமானுக்கு.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
சீமான்.
சீமான.
சீமான் பார்க்க வந்திருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு சீமான் ரொம்ப பிடிக்குமா? இப்படி பார்ப்பீங்களா? நல்லா நீங்கள் சொல்லுங்கண்ணா, எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆ சொல்லுங்கண்ணா.
குழந்தைகளை தைரியமாக கூப்பிட்டு வர முடியுதுங்களா?
வேறு எங்கேயுமே எதுவுமே இப்போ அதாவது இப்போ ஒரு கூட்டத்துக்கு வரோம்னாக்கா நாங்களே சேர் எடுத்து போட்டு நாங்களே சேரை மறுபடியும் அடுக்கி வச்சுட்டு தண்ணி பாட்டிலு வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் போகிறோம்னாக்கா கூட்டத்தை அதே மாதிரி கட்டுப்படுத்துவாங்க. நாங்களே நின்று எல்லாருமே கட்டுப்படுத்துவோம், எல்லாமே இது பண்ணுவோம். பாக்கி எந்த கட்சியும் யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
விஜயை பார்த்து பயப்படுதா நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சி பயப்படல, விஜய் தான் பயப்படுறாரு. என்ன பண்ணுறது, அடுத்தது அண்ணன் என்ன பண்ண போகிறாரோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை முன்னெடுத்துட்டு அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு இப்போ தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது.
ஆனால் மக்கள் ஆதரவு விஜய்க்கு தான் அதிகங்கிறாங்களே என்ன?
அவர் இல்லைண்ணா, நானே விஜய் ரசிகர் தான். அதுக்கப்புறம் தான் சீமான் இயக்க ஆரம்பித்ததுலேருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். விஜய்க்கு அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையாதுண்ணா.
நீங்கள் விஜய் ரசிகராக இருக்கீங்க. இப்போ விஜய் இங்கே வந்து பார்க்க போவீங்களா போக மாட்டீங்களாண்ணா?
ஏதோ எட்டி இருந்து பார்ப்போம், அவ்வளோதான். ஏதோ வர்றாங்க, அவ்வளோதான். வேற எல்லாம் எதுவும் பண்ண போய் கூட்டத்தில்.
அண்ணா பேர் வச்சதுதான். பேர் என்னன்னு சொல்லுமா?
உன்னோட பேர் என்னம்மா?
வேலாட்சி.
வேலு நாச்சியாரா?
அண்ணன் பேர் வச்சது.
அண்ணன் பேரு தானே.
அண்ணா சீமான் பேர் வச்சது. அதனால் வந்து தமிழ் பேர் இப்போ முழு மூச்சாக்க எல்லாருமே வைக்கிறாங்கனாக்கா அண்ணன் சீமான் அண்ணன் நல்லதுதான்.
நன்றிண்ணா.
ஆ பரவாயில்ல.
வந்திருக்கீங்க.
ஆமையா, அவளுக்காக தான் ஐயா வந்திருக்கோம் நாங்கள்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்மா. இந்தாங்க, இதை கையில் வச்சுக்கோமா. அப்படி பேசுகிற அப்போ தான் கேட்கும். கையில் வச்சுக்கோமா. சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா.
என்ன சொல்லணும்?
யாரம்மா பார்க்க வந்திருக்கீங்க?
நாங்கள் ஐயா சீமானை பார்க்க வந்திருக்கோம்.
சரிம்மா.
அவங்களோட நன்மையும் பார்க்கணும், எல்லாமே நாங்களும் நன்மையாக இப்போ பேசணும்னு வந்திருக்கோம்.
சரி, ஏன் அண்ணன் சீமானை ரொம்ப பிடிக்குமா?
ஆமையா. என்ன என் மகன் அதில் தான் இருக்கான், பெரிய மகன்.
சரி
என் சின்ன மகன் அதில் தான் இருக்கான்.
சரி,
அதனால் நாங்களும் வந்திருக்கோம். எட்டியாபுரத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
எட்டயபுரத்துல வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஆனால் இந்த அதிமுக திமுக கட்சியில் இலவசம்லாம் கொடுப்பாங்க, அந்த கட்சியில் சேராம ஏன் நாம் தமிழர் சேர்ந்தீங்க?
ஆ, என் மகனுக்கு பிடிச்சது எனக்கு தாய்க்கு பிடிக்கும்.
சரி,
அதை தான் என்ன எங்களோடது வருது.
சீமான் தடவை வெற்றி பெறுவாராம்மா?
வெற்றி பெறுவாருன்னு தான் நினைக்கேன் நான்.
சரி,
நினைப்பா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் எல்லோரும் நினைக்கலாம். என்ன?
நன்றி. வேணாம்.
ஆ.
ஆமாம், பார்க்குறீங்க.
அது அண்ணா சொல்கிற மாதிரி தான். இப்போ விமர்சனங்களை தாங்காதவன் சொல்லுவாங்கல்ல, விமர்சனம் தாங்காதவன் ஏதோ வெற்றிக்கு அறுப்பாசி வெற்றி பெற மாட்டேன்ட்டு. அது மாதிரி தான் அதை விமர்சனம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது. இப்போ இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா நான் எல்லா மீட்டிங்கும் போவோம். நாங்கள் திருவையாறு தொகுதி, திருவையாறு தஞ்சை மாவட்டம் திருவையாறு.
திருவாரூர் தொகுதி,
இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தன் சாராய பாட்டில் எடுத்து குடிக்கிறேன் பாருங்க, கிடையாது. அவ்வளோ ஒழுக்கமாக இருக்கும், அவ்வளோ நேர்மையாக இருக்கும், அவ்வளோ கரெக்டாகவும் இருக்கும்.
ஆனால் சீமான் அரசு விஜய் வந்தோடனே நாம் தமிழர் கட்சிக்காரங்க பயந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி
அப்படியெல்லாம் கிடையாதுண்ணா, அப்படிலாம் கிடையாது. சீமான் இருக்கிறது கொள்கை கோட்பாடு. நாங்கள் எடுத்துக்கிற அரசியலை நாங்கள் அப்போலேருந்து தத்துவத்தோடு இருக்க மாட்டோம். இப்போ விஜய் ரசிகரை கேட்டாங்கன்னாக்கா நாங்களும் விஜய் ரசிகராக இருந்தால் படம் பார்ப்போம், போவோம், வருவோம், இருந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் இருக்கட்டும், 8 வழி சாலையாக இருக்கட்டும், இப்போ அனைத்தும் போராடுறது பூரா எங்கள் கட்சிக்காரர் தான் எல்லாமே இருக்கிறாங்க. இப்போ இந்த இன்றைக்கி ஒரு பெண்களை பாதுகாப்பாக போக முடியல, வர முடியல. அதுக்கு பூரா எல்லாமே காரணம் என்னக்கா மது சாராயத்தை ஒழிக்கிறன்னு சொல்லி இந்த திராவிட கட்சிங்க ஒழிக்கவே கிடையாது. ரெண்டு கட்சியுமே ஆடிமுக, ஏடிஎம்கே, அதிமுக, டிஎம்கே. சீமான் கட்சி வந்தால் மட்டும்தான் இதை ஒழிக்க முடியும், பண்ண முடியும் ஒழிஞ்சு இது மற்றபடி வேறு எந்த கட்சி இவர் இது வரைக்குமே விஜய்க்கே என்ன கொள்கை என்னன்னு கோட்பாடு ஒன்றும் சொல்லவே இல்லை. நாங்கள் சொல்லுவோம் பிறப்போக்கு எல்லா உயிருக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு ஒழிஞ்சு நாங்கள் எடுத்துக்கிற அடிப்படை வசதி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் அண்ணா. அதனால் சின்ன குழந்தைங்க இன்றைக்கி பாதுகாப்பாக அழைச்சி வந்திருக்கோம் குழந்தைங்க அப்படின்னா எந்த பாதுகாப்பும் நடக்காதுங்கிறது தான். இது சீமான் அண்ணன் ஒரு ஆள் மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தரும் அவர் கடைபிடிச்சி பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். சீமான் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் பயம் இல்லாமல் நாங்கள் வந்திருக்கோம்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்போம். நாங்கள் ரொம்ப பயமாக இல்லாமல் இருப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்கீங்க.